வணக்கம் ஸ்குவாட், நான் உங்கள் டிலெக்ஷன் இலங்கையிலேருந்து. இப்போ நாம் இந்த வீடியோ வந்து ரிவ்யூ வீடியோ தான் செய்ய போகிறோம். இந்த ரிவ்யூ வீடியோவில் என்னத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முன்னாலேயே ஒன்று இருக்குது பாருங்கள், இதுதான். இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய mount holder, helmet mobile supporter supporter அப்படின்னும் சொல்லுவாங்க. ஹெல்மெட்டை பொறுத்தளவில் பார்த்துக்கோங்க, இந்த ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கையில் வீடியோ எடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த ஹெல்மெட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஹெல்மெட்டில் வச்சு வீடியோ எடுக்கிற மாதிரி தான் செட்டப். ஸோ இந்த மவுண்ட் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து நான் மன்னாரில் இருக்கிறேன். நான் வந்து இங்கே வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் இதை எடுத்தேன். ஸோ இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. நம்மளோட கைக்கு வரும்போது இது இந்த மவுண்ட் ஹோல்டர் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நமக்கு தாராங்க. ஸோ கடையில் கண்டெக்ட் நம்பரையும் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மவுண்ட் ஹோல்டரை வந்து ஓப்பன் பண்ணி இதில் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோ. மவுண்ட் ஹோல்டரை வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஸோ இதை ஓப்பன் பண்ணி நாம் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதை கொட்டா போக்கில் ஃபிக்ஸ் பண்ணி போட்டுறதானே,
ஆ? காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நம்ம ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் இது எப்படி இருக்குது. சில பேர் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மவுண்ட் ஹோல்டரை வந்து ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணால் வீடியோ எடுக்கிறது வந்து ஆட்டங்கள் இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நம்மளை பெரிய வாகா ஹெல்மெட், அந்த காஸ்ட்லியான ஹெல்மெட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இது வந்து அவ்வளோக்கு ஒர்த் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வச்சிருக்கிற ஹெல்மெட் வந்து சக்கா ஹெல்மெட் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஹெல்மெட்டில் வந்து இந்த மவுண்ட் ஹோல்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணால் ஆடாது அப்படின்னு சொல்லி இந்த உள் மனசு விராண்டுது.
நீங்களா யாருடா? How do I tell you?
So இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இதை ஓப்பன் பண்ணலாம். இந்த மவுண்ட் ஹோல்டரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, மொபைல் ஃபோன், மற்றது கேமரா, மொபைல் ஃபோன் கேமரா, அதுக்கு வந்து கோப்ரோ கோப்ரோ செட் பண்ணுறதுக்கும் ஃபோன் செட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹோல்டர் யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நம்ம வீடியோஸ் வந்து எடுக்கும்போது நேராகவும் எடுக்கலாம், சரித்து நம்ம மூவி அப்படி வ்ளாக்ஸுகள் எடுக்கிறேன்னா சரித்து தான் எடுப்போம். அப்போ அதுக்கும் வந்து இது ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
நீ நடிகண்டா நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
இதில் ஃபிக்ஸ் பண்ணுற முறை வந்து இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நாலு இதாக போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க இயலாது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இது என்ன கலரில் இருக்குது, எப்படி இருக்குன்னு. நான் இது வாங்கினதுக்கு இன்னும் ஓப்பன் பண்ண இல்லை,
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இப்போ தான் நான் ஓப்பன் பண்ண போகிறேன். அதாவது இதை ரிவ்யூ வீடியோ ஒன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணேன். ஸோ அதுக்காக தான் இதை ஓப்பன் பண்ண போகிறோம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பேக்கில் போட்டு தந்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு பிளாஸ்டிக் ரப்பர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பர் வந்து என்னத்துக்குன்னு தெரியல. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு நிறைய திங்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் நினைக்கிறேன் இது வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்று நான் காட்டுறேன் பாருங்க. இப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம மவுண்டை வந்து ஃபிட் பண்ணுற ஒரு இதுன்னு நினைக்கிறேன். இது என்னன்னே தெரியலை. இது வந்து ஹெல்மெட்டில் அந்த முன் இதில் ஃபிக்ஸ் பண்ணி இப்படி செட் பண்ணுறது போல் இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன செய்யறேன்னா இந்த இது ஃபிக்ஸ் பண்ணுவோம் தானே, இதுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ பிளாஸ்டிக்கில் கொடுக்கும்போது இந்த இது வந்து அவ்வளோ வந்து ஃபிட் ஆகாது. ஸோ அதுக்காகவே இந்த பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதை வந்து இதோட ஜாயின் பண்ணி தான் ஃபிட் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னத்துக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தான் இதில் வந்து தான் நம்ம மொபைலை வைக்க போகிறோம். வாங்கியிருக்கிற வந்து மொபைல் ஹோல்டர். ஸோ அதில் வந்து கோப்ரோக்குண்டு தனியாக எதுவும் தரல போல், கோப்ரோக்குன்னு எதுவுமே கிடையாது. ஸோ அதை எப்படி போட்டுன்னு எனக்கு தெரியலை. நம்ம வந்து மொபைல் ஹோல்டரை யூஸ் பண்ணி ஃபோனில் தான் நம்ம வீடியோஸ் எடுத்து கொண்டிருக்கோம். ஸோ அது ஃபோனுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை இப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. பாருங்க, நட்டு மாதிரிலாம் கொடுத்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் வந்து இவ்வளோ திங்ஸ் தான் இந்த பாக்ஸில் வரும். இது பார்த்தீங்கன்னா இந்த மவுண்டில் ஃபிட் பண்ணக்கூடிய ஐட்டங்கள்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு நட்டு, அது இன்னொன்று நட்டு, இதில் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்கு. இந்த ஸ்டிக்கர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கரை வந்து இந்த இதுக்குள்ளே வந்து பிளாஸ்டிக்காக தானே இருக்குது. ஸோ நம்ம ஃபோன் இதில் வந்து ஃபிட் பண்ணும்போது இந்த ஃபோனில் கீறுகள் கீறல்கள் அது இதெல்லாம் விழும். ஸோ அதுக்காக ஃபோன் வந்து சொஃப்டாக அது பிடிச்சிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்டிக்கர் கொடுத்தாங்க. அந்த ஸ்டிக்கரை நம்ம இதுக்குள்ளே வந்து கனெக்ட் பண்ணி ஒட்டணும். மற்றது பிளாஸ்டிக்கில் வந்து இந்த ஹோல்டரை வந்து இதில் ஃபிட் பண்ண இதில் வந்து பிளாஸ்டிக்காக சும்மா தான் இருக்குது. இந்த பிளாஸ்டிக் ரப்பரை வந்து கொடுத்தோன்னா இது வளைஞ்சு கொடுக்க கொடுக்குற தன்மை ஒன்று இருக்குது இந்த ரப்பரில். அப்போ இந்த ரப்பரை ஃபிட் பண்ணி நம்ம போடலாம். ஒரு மாதிரியா மவுண்ட் ஹோல்டரை வாங்கி எல்லாம் உங்களுக்கு காட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மவுண்ட் ஹோல்டரை வந்து இந்த ஹெல்மெட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது தான் அடுத்த கட்ட நடவடிக்கை. ஃபஸ்ட்டு வந்து இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து என்ன செய்யணும், இது கொஞ்சம் சிக்கல் முக்கலாக கிடக்கு. இதை வந்து இதோட வச்சு ஜாயின் பண்ணணும். ஓகேவா? ஃப்ரெண்ட், ஸோ இப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து கிளிப் உண்டு. அதாவது நம்ம இந்த மவுண்ட் ஹோல்டர் ரப்பரை வந்து இதில் ஃபிட் பண்ணி போட்டு இந்த கிளிப்பால் தான் லொக் பண்ணணும். ஸோ இந்த கிளிப்பை வச்சு நம்ம செட் பண்ணால் லொக் ஆயிரும். ஓகே கேஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபிட் பண்ணி முடிச்சிட்டேன் பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக ஃபிட் ஆகிட்டு. ஸோ இந்த ரப்பர் இருக்குல்ல, இந்த லொக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், இதை வாங்கினதுக்கப்புறமா இந்த லொக்கை வந்து சூப்பர் க்ளூ அப்படி ஏதாச்சும் கம்மை போட்டு ஒட்டிடணும். ஏன்னா இதை நம்ம திரும்ப ரிமூவ் பண்ண மாட்டோம். அதால் இதை வந்து ஒட்டிட்டா இந்த லொக்கு உடையிறதுக்கு சான்ஸ் இருந்தாலும் உடைஞ்சிதான் இருந்தால் நம்மளால் திரும்ப அதை வாங்கிக்க இயலாது. புதுசாக ஒன்று வாங்கி தான் அதை ஃபிட் பண்ண வேண்டிய நிலைமை வரும். ஸோ இதெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. நம்ம ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவோம் அடுத்தது.
பார்த்தீங்கன்னா காய்ஸ், இப்போ நம்ம இதை ஹெல்மெட்டில் வந்து மவுண்ட் ஹோல்டரை செட் பண்ணிட்டோம். பார்த்துக்கோங்க, இவ்வளோத்துக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். ஸோ இந்த மவுண்ட் ஹோல்டர் வந்து இதை வந்து ஒரு ஆணி ஒன்று போடணும். ஸோ இதை அங்கே வச்சு போட்டு இதை வந்து மவுண்ட் ஹோல்டருக்கு முன்னுக்கு ஃபோன் ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ இதுக்கு வந்து ஒரு நட்டு ஒன்று வச்சு நம்ம இந்த இப்படி ஒன்று இருக்குல்ல, இதுக்கு வந்து இந்த த்ரெட் கொடுத்துருக்காங்க. இந்த த்ரெட் இதுக்குள்ளே வச்சு இதில் வார இந்த ஆணியை வந்து டைட் பண்ணிக்கலாம். ஓரளவு செட்டிங் செஞ்சு நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஆணி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஆணியை வந்து டைட் பண்ணி ஒரு நட்டு ஒன்று இருக்குது. இந்த நட்டை அப்படி இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன சின்னதாக எதுவும் மிஸ்டேக் வந்தால் கூட திரும்ப வாங்க வேண்டி வரும் புதுசாக வந்து. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஓகே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டில் வந்து மவுண்ட் ஹோல்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பார்த்துக்கோங்க எவ்வளோ செட்டப்பாக வந்திருக்கு. ஒவ்வொரு ஒரு படி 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 படியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். முதலாவது இது ஃபிக்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் இதுக்கு பூரா ஒரு வார ஒரு அடாப்டர் மாதிரி இப்படி வார ஒரு த்ரெட்டோட நட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஃபிக்ஸ் பண்ணோம். அப்புறம் இது, அதுக்கப்புறம் மவுண்ட் ஹோல்டர். கைஸ், நான் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், நம்ம மவுண்ட் ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ணுறது பிரச்சனை இல்லை. அதில் வந்து வழியாக பார்த்து பார்த்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதில் இதொன்று கொடுத்துருப்பாங்க. அது அந்த இதுக்கு இதுக்கு உள்ளுக்குள்ளே வாரது, அது வந்து தன்னால் கரண்ட் வந்துட்டு பாருங்க. அதுக்கு தான் சொன்னேன், இந்த நீங்கள் மவுண்ட் ஹோல்டர் செட் பண்ணுறதா இருந்தால் சூப்பர் க்ளூ ஒன்று வாங்கி இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டிடுங்க. ஒட்டாட்டி இதை அப்படி கலண்டு வந்துச்சுன்னா எல்லாம் போக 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 நம்ம பைக் ஓடிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கலண்டு அப்படி கையில் வந்துடும். ஸோ அதுக்காண்டி இதை வடிவாக ஃபிட் பண்ணுங்க. மிச்சம் எல்லாம் ஓகே. ஹோல்டர் செட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம ஓடி பார்த்தா தெரியும் நமக்கு வீடியோஸ் வந்து நல்லா இருக்கா இல்லாட்டி ஆட்டங்கள் எதுவும் இருக்கா அப்படின்னு. ஓகே, நம்ம இதை ட்ரைவ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த மவுண்ட் ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ணது நல்லா இருக்கா என்ன மாதிரி இதாக இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ரொட்டேஷனில் வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் இதை வந்து இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் கூட்டலாம் குறைக்கலாம். ஸோ இதையும் வச்சு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த போகிறக்கும் இப்படி இந்த சைட் ஷேப்பில் நீங்கள் ஷார்ட் வீடியோ அதுகள் எதுவும் பண்ணக்கூடியதாக இருந்தால் கூட இப்படி வச்சு பண்ணலாம். பிரச்சனை இல்லை. மவுண்ட் ஹோல்டர் நல்லா தான் இருக்குது. ஆட்டங்கள் அது இது பெருசாக இல்லை. இது மட்டும் ஏன் சுற்றிருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் சொன்னேன் தானே ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதுக்கு வந்து அந்த நட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால் அந்த நட்டை வந்து நாம் என்ன செய்யணும், சின்னதாக கட் பண்ணி போட்டு அந்த நட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருந்தால் நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஏன் முடி வெட்டிட்டு இருக்கிறப்ப பாதியில எந்திரிச்சு ஓடியாந்த?
ஸ்டைல்ண்ணே.
ஸ்டைலா? வர்தா புயலுக்கு வாராம விட்ட மண்டை மாதிரி இருக்குது ஸ்டைலுங்கிற.
வாங்க நம்ம வண்டி எடுத்துகிட்டு பறக்கலாம். ஸ்குவாட் தான் பாருங்க. இது இந்த இந்த இதுக்கிட்ட வர அந்த நட்டு வந்து கேப் கொஞ்சம் இருக்கிறதால இந்த ஹோல்டரில் இதில் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் நமக்கு பிரச்சனை. இது கொஞ்சம் ஆட்டம் இருந்துச்சு. ஸோ மவுண்ட் ஹோல்டர் வாங்கின எல்லாரும் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இதுக்கிட்ட வர அந்த நட்டுக்கு ஒரு ரப்பர் துண்டு ஒன்று வச்சு போட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டா இதில் ஆட்டங்கள் எதுவும் இருக்காது. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மவுண்ட் ஹோல்டர் வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கா, இல்லாட்டி இந்த மவுண்ட் ஹோல்டர் வேணுனது வந்து தேவையில்லாத வேலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்குவாட் ஒரு மாதிரியா நம்ம மவுண்ட் ஹோல்டரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. என்ன பிரச்சனைன்னா ஹோல்டர் முன்னுக்கு ஹோல்டர் மற்றது மொபைல் வச்சிருக்கிற இடத்துல வந்து வெயிட் கொஞ்சம் கூட விழுது. ஸோ அதால் ஹெல்மெட் வந்து அவ்வளோவா ஃபிக்ஸ் பண்ணி நிற்கலை அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து பின்னால் தலை பக்கம் வந்து சரிஞ்சு போய் கொண்டிருக்கு. அதால் வந்து ஹெல்மெட் ஃபிக்ஸ் பண்ணி தெரியலையே, ஹெல்மெட்டுக்குள்ளே உள்ளே இருக்கிற அந்த நம்ம நாடியில் பூட்டக்கூடிய அந்த லொக் வந்து கொஞ்சம் பின்னால் போய் கொண்டிருக்கு. ஏன்டா வந்து சப்போர்ட்டுக்கு ஒன்றும் இல்லை தானே. முன்னுக்கு வந்து வெயிட் விழும்போது அந்த வெயிட் வந்து கொஞ்சம் சரிக்குது, நம்மளோட ஃபேஸ் ஹெல்மெட்டை கொஞ்சம் பின்னுக்கு எடுக்குது. ஸோ அதால் இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து உள்ளுக்குள்ளே போட வேண்டி வரும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோஸ் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கா இல்லை ஒத்தான ஹெல்மெட்டா அப்படின்ட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ ரோட்டில் நம்ம ஓடி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குது இந்த மவுண்ட் ஹோல்டர் வியூ எல்லாம் நமக்கு தெரியுதா இல்லையான்னு பார்க்கலாம். என்னை பொறுத்தளவில் வியூவெல்லாம் நல்லா தெரியுது காய்ஸ், கொஞ்சம் இதாக தெரியுது. என்னென்னா ஹெல்மெட் கொஞ்சம் டவுன் ஆகுது. மவுண்ட் ஹோல்டரை ஹோல்டரை வெயிட்டுக்கு வந்து ஹெல்மெட் வந்து டவுன் ஆகுறது எனக்கு தெரியுது. பாருங்கள், உங்களுக்கு நான் வீடியோஸ் எடுக்கும்போதே தெரியும். கொஞ்சம் நிலத்தை பார்க்க தான் வீடியோ தெரியுது. கொஞ்சம் வேகமாக ஓடி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. ஏன்னா நான் ஓடும்போது வந்து அந்த வீடியோஸுக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டவுன் ஆகிக்கிட்டே வருது ஹெல்மெட். நான் தான் இப்போ கையால் தூக்கி விட்டு தூக்கி விட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி ஹோல்டரில் வந்து ஆட்டங்கள் எதுவுமே இல்லை, ஹோல்டரில் ஆட்டங்கள் இல்லை. இப்போ வந்து நமக்கு ஹெல்மெட் தான் பிரச்சனை. ஹெல்மெட்டில் உள்ள அந்த நாடிக்கு வர அந்த இது இருக்குது தெரியுமா, ரப்பர் ஒன்று இருக்குல்ல, அந்த ரப்பர் வந்து நாடி லொக் பண்ணுற அந்த லொக் வந்து கரெக்டாக ஃபுல்லாக விட்டுட்டேன். ஃபுல்லாக எங்கே அந்த ரெட் மார்க் இருக்கிற அளவுக்கு விட்டுருக்கேன். அப்படி இருந்தும் ஓரளவுக்கு தான் இது ஆகுது, பிரச்சனை இல்லை. ஆனால் ஹோல்டர் நல்லாயிருக்கு. ஹோல்டரில் ப்ளஸ் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. மவுண்ட் ஹோல்டர் நீங்கள் வாங்கலாம், நம்பி வாங்கலாம், நம்பி வாங்கி யூஸ் பண்ணலாம். ஹெல்மெட்டில் உள்ள அந்த வெயிட்டை வந்து நீங்கள் குறைக்கிற அளவுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா சப்போர்ட் எதுவும் பண்ண ஏழுண்டா அதை கண்டிப்பாக பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பண்ணி வச்சுருந்தா உங்களுக்கு ஹோல்டருக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. நல்லா நீட்டாக நீங்கள் எல்லா வியூவையும் வீடியோவையும் பைக் வந்து ரைட் பண்ணிக்கிண்டே உங்களால் எடுக்க முடிஞ்ச எடுக்க முடியும் உங்களுக்கு வீடியோஸ்லாம். ஸோ அதால் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மவுண்ட் ஹோல்டர் கண்டிப்பாக வாங்குங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் டைமாக நான் இப்போ தான் வாங்கி அதை யூஸ் பண்ணுறேன். அதால் தான் அந்த மவுண்ட் ஹோல்டர் வந்து எப்படி ரிவ்யூ வீடியோ ஒன்று போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதால் தான் இந்த ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இந்த வீடியோ பாருங்கள். புதுசாக இந்த மவுண்ட் ஹோல்டர் வாங்குறவங்களுக்கும் இந்த வீடியோஸ் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் ஆகிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நம்ம இதில் வந்து வண்டியை ஸ்டாப் பண்ணலாம். இதில் ஸ்டாப் பண்ணி போட்டு அங்கால பக்கமும் ஓட்டி பார்க்கலாம் என்ன சொல்லுதுண்டு.
ஓகே, இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு தெரியலை எனக்கு. டவுன் ஆகுற மாதிரி தான் இது இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரியலை. நான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த லாஸ்டிக் இருக்குல்ல, நம்ம கழுத்தில் போட்டுவோம் லாஸ்டிக், அந்த லாஸ்டிக்கை ஃபுல்லாக டைட் பண்ணிட்டேன். எவ்வளோக்கு டைட் பண்ண இயலுமோ அந்த அளவுக்கு டைட் பண்ணிட்டேன். ஸோ அப்படி டைட் பண்ணியும் ஹெல்மெட் வந்து கொஞ்சம் டவுன் ஆகுது முன்னுக்கு. அப்படி வீடியோஸ் பெருசாண்டு அந்த வியூவை வந்து பெருசாண்டு பாயிண்ட் பண்ணிக்க இயலாமல் இருக்குது. வீடியோ வீடியோ வியூவை வந்து காட்டிக்க இயலாமல் இருக்குது. ஸோ அதில் செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது வீடியோன்னு செக் பண்ணி பார்த்து சொல்கிறேன். நான் சொன்னேன் தானே, இப்போ என்ன பிரச்சனைனா இந்த ஹெல்மெட்டில் பாருங்கள், இந்த இந்த பட்டி இருக்குல்ல, இந்த பட்டியில் வந்து நான் தொங்கல் வரைக்கும் அதை நான் அந்த டைட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே டைட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை, தொங்கல் வரைக்கும் டைட் பண்ணிட்டேன். ஸோ அதால் இதுக்கே இப்போ நாடி கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது எனக்கு, ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்தளவுக்கு விட்டும் நம்மளோட ஹோல்டர் வந்து கொஞ்சமாக டவுன் ஆகுது. அதான் இப்போ என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியலை. இப்படி டவுன் ஆகுனா நம்மளோட வீடியோஸ்கள் எடுக்கிற கொஞ்சம் பிரச்சனைகளும் வரும். ஸோ கைஸ், இப்போ கொஞ்சம் பார்க்கலாம், ட்ரை பண்ணி சரியா, இப்போ கொஞ்சம் ஓடி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. கதைக்கிற வசனம் வந்து டபுள் மீனிங்கில் வந்தாலும் வரும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வாவ், நான் நினச்ச மாதிரியே வேறு லெவலாக இருக்குது கைஸ். இப்போ கொஞ்சம் வியூவெல்லாம் எனக்கு அப்படியே கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நல்லா இருக்குது ஓடவே. அவ்வளோக்கு வழுகையில் இப்போ ஃபுல் டைட் வச்சுட்டேன் என்னோடய லாஸ்டிக்கை. ஸோ நல்லா கணக்காக இருக்குது, கணக்கான அளவில் இருக்குது. ஓடும்போதும் கொஞ்சம் நல்லா இருக்குது. வீடியோஸ் டவுன் ஆகிற மாதிரி எனக்கு தெரியலை. உங்களுக்கு நான் ஓடும்போதே தெரியும் உங்களுக்கு டவுன் ஆகிற ஆனால் கொஞ்சம் கீழே பதியும், ஆனால் ஆகலை. ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வீட்டை போயிட்டு நம்ம வீடியோஸை முடிச்சுக்கொள்ளலாம். நம்ம வீடியோஸுக்கு மேலும் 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 ஆதரவு தாங்க. நம்ம வ்ளாக்ஸ் வந்து நிறைய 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 வ்ளாக்ஸ், பைக் சம்மந்தமான வ்ளாக்ஸ்லாம் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், இப்போ என் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. பெல் ஐக்கானை தட்டி வீடியோஸ் ஆல் அப்படின்னு கொடுங்க. அப்படி கொடுத்தா தான் என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு முன்னுக்கு நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு டிங் டாங் டோங்குன்னு வந்து விழும். அப்படி விழுந்தால் தான் நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க. ஸோ கைஸ், இப்போ நிறைய பேர் இந்த வீடியோஸை பார்க்குறீங்க, ஷார்ட் வீடியோலாம் பார்க்குறீங்க. அது எல்லா வீடியோவும் பார்க்குறது ஓகே, நீங்கள் அதை கீழே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் என்னால் உங்களுக்கு உங்களை நான் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு என்னால் இருக்கும். ஸோ நம்ம இப்போ வீட்டை போயிட்டு இந்த மவுண்ட் ஹோல்டரை கழட்டி வச்சு போட்டு அடுத்தது என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், அடுத்த வீடியோஸ் என்ன மாதிரின்ட்டு பார்த்துக்கிட்டு செய்வோம். நம்ம வீடியோஸில் வந்து மாப்பிள்ளை வரல அப்படின்னு கவலைப்படாதீங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் ஒர்க் பிஸியால் அவன் கொஞ்சம் தூர இடத்துல நிற்கிறான். ஸோ அதால் அடுத்த வீடியோஸ்களில் வருவோம் மாப்பிள்ளை. ஸோ அவன் வந்தோடனே கட்டாயம் வேறு லெவலான ஒரு பிளேஸுக்கு போகிறோம், வேறு லெவல் லெவலான வீடியோஸ் எடுக்கிறோம். ஓகே காய்ஸ், என் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட இந்த ரிவ்யூ வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி உங்களோட லவ் எனக்கு இருந்தால் தான் இன்னும் பல வீடியோக்களை செய்யலாம். ஜொப்பா ஹெல்மெட் அந்த மாதிரியான ஹெல்மெட்டை பொறுத்த அளவில் அந்த ஹெல்மெட்டில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, கொஞ்சம் நல்லா டைட்டாக நிற்கிது. இந்த வீடியோஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் டைட்டாக நிற்கிது. அப்போ ஸோ நீங்கள் நம்பி இந்த மவுண்ட் ஹோல்டரை நீங்கள் வாங்கலாம். வாங்கி உங்களோட ஹெல்மெட்டில் ஃபிக்ஸ் பண்ணி செட் பண்ணி ட்ரைவ் பண்ணலாம், வீடியோவும் எடுக்கலாம்.